முன்னாள் வெளியுறவு செயலாளர் ஹர்ஷ்வர்தன் ஷிங்லா உள்ளிட்ட 4 பேரை மாநிலங்களவை நியமன உறுப்பினர்களாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பரிந்துரைத்துள்ளார். கலை, இலக்கியம், அறிவியல் மற்றும் சமூக சேவைகளில் சிறந்து விளங்குபவர்களை கௌரவிக்கும் வகையில் மாநிலங்களவைக்கு 12 நியமன உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்நிலையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு 4 பேரை மாநிலங்களவைக்கு நியமன உறுப்பினராக பரிந்துரைத்துள்ளார். இதன்படி முன்னாள் வெளியுறவு செயலாளர் ஹர்ஷ்வர்தன் ஷிங்லா, பிரபல வழக்கறிஞர் உஜ்வால் தியோராவ் நிகாம், சமூக சேவகர் சதானந்த் மாஸ்டர், வரலாற்று ஆசிரியர் மற்றும் அமிலத்தன்மை நிபுணர் மீனாட்சி ஜெயின் ஆகியோர் மாநிலங்களவை உறுப்பினராக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளனர். மாநிலங்களவைக்கு நியமன உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்ட 4 பேருக்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், குடியரசுத் தலைவரால் மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள உஜ்வால் நிகாம் சட்டத்துறையிலும் அரசியல் அமைப்பிலும் அளித்துள்ள அர்ப்பணிப்பு முன்மாதிரியானது என்று குறிப்பிட்டுள்ளார். அரசியல் அமைப்பு விழுமியங்களை வலுப்படுத்தவும் பொது குடிமக்கள் எப்போதும் கண்ணியத்துடன் நடத்தப்படுவதை உறுதி செய்யவும் அவர் பாடுபட்டவர் என்று பிரதமர் கூறியுள்ளார். இதேபோல் மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள சதானந்த் மாஸ்டரின் வாழ்க்கை துணிச்சலுக்கும் அநீதிக்கு அடிபணிய மறுப்பதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் அவர் மிகுந்த ஆர்வம் கொண்டவர் என்றும் பிரதமர் மோடி பாராட்டியுள்ளார். மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள ஹர்ஷ்வர்தன் ஷிங்லா ஒரு ராஜதந்திரி என்றும் அவர் ஒரு அறிவு ஜீவி மட்டுமல்லாமல் மூலோபாய சிந்தனை உள்ளவர் என்றும் பிரதமர் பாராட்டியுள்ளார். இதேபோன்று மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள மீனாட்சி ஜெயின் ஒரு அறிஞர், ஆராய்ச்சியாளர் மற்றும் வரலாற்று ஆசிரியர் என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர் narendramodi, கல்வி, இலக்கியம், வரலாறு, அரசியல், அறிவியல் துறைகளில் அவரது பணிகளும் கல்வி சொற்பொழிவுகளும் கணிசமான வளத்தை ஏற்படுத்தியுள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். 3 நாள் அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் மற்றும் சீனாவுக்கு சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சிங்கப்பூரில் இன்று அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் விவியன் பாலகிருஷ்ணாவை சந்தித்து இருதரப்பு நல்லுறவு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். சுற்றுப்பயணத்தின் முதல் கட்டமாக சிங்கப்பூர் சென்ற அவர் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் தேமெக்ஸ் ஹோல்டிங்ஸ் நிறுவனத்தின் பொறுப்பு தலைவர் டியோசி ஹின் உள்ளிட்டோரை சந்தித்து பேசினார். இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ள ஜெய்சங்கர், இந்தியாவின் கிழக்கு பிராந்திய கொள்கையில் சிங்கப்பூர் ஒரு முக்கியமான நாடு என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் அதிகரித்து வரும் முதலீட்டு வாய்ப்புகள் குறித்தும் எடுத்துரைத்ததாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஜெய்சங்கர் உடனான இந்த சந்திப்பு குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள சிங்கப்பூர் அமைச்சர், உலகளாவிய அளவில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் தவிர்க்க முடியாதவை என்பதால் இந்தியாவின் பங்களிப்பு இதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று கூறியுள்ளார்.
சைக்கிள் பயணம் மேற்கொள்வதன் மூலம் போக்குவரத்து நெரிசல் தவிர்க்கப்படுவது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற பயன்கள் ஏற்படுவதோடு மட்டுமல்லாமல் அது ஒரு சிறந்த உடற்பயிற்சி என்று மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். நாட்டு மக்கள் உடல் நலத்தோடு மட்டுமல்லாமல் உடல் திறனோடு திகழ வேண்டும் என்ற கொள்கையுடன் பிரதமர் narendramodi யின் அறிவுறுத்தலின்படி ஃபிட் இந்தியா இயக்கம் நடத்தப்பட்டு வருகிறது. இதன்படி ஞாயிறுதோறும் சைக்கிள் பயணம் என்ற நிகழ்ச்சி நாடு முழுவதும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் குஜராத் மாநிலம் காந்தி நகரில் ஃபிட் இந்தியா இயக்கத்தின் சார்பில் ஞாயிறுதோறும் சைக்கிள் பயணம் நிகழ்ச்சியில் அமைச்சர் மாண்டவியா இன்று பங்கேற்றார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், நாடு முழுவதும் 7000 இடங்களில் இதுவரை நடைபெற்ற சைக்கிள் பயண நிகழ்ச்சியில் இளைஞர்கள் பெருமளவு திரண்டு வந்து பங்கேற்றதாக தெரிவித்தார். விண்வெளியில் சர்வதேச ஆராய்ச்சி நிலையத்திற்கு சென்றுள்ள இந்திய விண்வெளி வீரர் கேப்டன் சுபான்ஷு சுக்லா பூமிக்கு திரும்பும் நிகழ்ச்சி நாளை தொடங்க இருப்பதாக மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லாவும் பிற நாடுகளைச் சேர்ந்த 3 விண்வெளி வீரர்களும் அண்மையில் சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திற்கு 14 நாட்கள் பயணமாக புறப்பட்டுச் சென்றனர். இதன் மூலம் சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திற்கு சென்ற முதல் இந்திய விண்வெளி வீரர் என்ற பெருமையை சுக்லா பெற்றுள்ளார். இந்நிலையில் மத்திய இணையமைச்சர் ஜிதேந்தர் சிங் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சுக்லாவும் அவருடன் சென்ற 3 விண்வெளி வீரர்களும் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு திரும்பும் நிகழ்ச்சி நாளை மாலை 4:30 மணிக்கு தொடங்க இருப்பதாக தெரிவித்துள்ளார். அவர்கள் அனைவரும் செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் 3 மணி அளவில் பூமிக்கு திரும்புவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.